புதுக்கோட்டையில் ஆசிரியர் திட்டியதாக கூறி மாணவர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மாணவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து சக மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே கைக்குறிச்சி என்ற இடத்தில் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு வல்லத்தரசு என்பவர் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கல்லூரிக்கு ஒரு சில நாட்கள் வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் கல்லூரி நிர்வாகம் அவருக்கு அபராதம் விதித்ததோடு அவரது பெற்றோரையும் கல்லூரிக்கு வர சொல்லி உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே கல்லூரிக்குள் அவரை அனுமதிக்காமல் கல்லூரி வெளியே நிற்க வைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சக மாணவர்கள் வல்லத்தரசுக்கு நீதி கேட்டு சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர்.
கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. ரிமாண்ட் பண்ணா உங்களோட லைஃப் போயிடும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. உங்களுடைய கோரிக்கை என்ன? பொதுவான கோரிக்கையா இருந்தா இப்ப ஆபீசர் இல்ல அதிகாரிகள் வர சொல்றேன். அது நான் கேட்கறது சொல்லியா, பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க? பஸ்ல வர்றவன் என்ன அவசரத்துக்கு வர்றான்னு தெரியுமா? நீ பள்ளிக்கூடத்துக்கு காரணத்துக்கு போயிட்டு இருக்கான். பஸ் மறிக்கிற சாதாரண விஷயம் நினைச்சுக்கிறீங்களா? அவன் என்ன அவசரத்துல வந்துகிட்டு இருக்கான்? அதுக்காக நீங்க ஓரமா நில்லுங்க, உங்க நிர்வாகத்தை கேளுங்க. கேட்க வேணாம்னு சொல்லல. பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாம ஓரமா நின்று நில்லுங்க. சொல்லணும்ல, இந்த மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கான், கொடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லணும்ல. அந்த பையன் பேர் என்ன?
இங்கிட்டு வா, ஓரமா புரிய ஏன் இங்கிட்டு வா, மறந்துடுங்க.
இங்கிட்டு வாங்க, இப்படி ஓரமா வாங்க.
இந்த மாதிரி சாரெல்லாம் சொல்லியிருக்காங்க, நீ வந்து சரியா வர்றதில்ல, இது பண்றதில்ல, அதனால ரீகோர்ஸ் போட போறேன். அடிக்கடி கிளாஸை விட்டு வெளியில அடிக்கடி அவனை அனுப்பியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப மனசு மனசு ரொம்ப உடஞ்சு போயிட்டான். ஒரு நாள் லீவ் போட்டா அவனை வந்து தொடர்ந்து காலேஜை விட்டு நிறுத்திடுறாங்க. ஒரு வாரம் லீவ் போட்டு அவங்களாவே லீவ் போட்டு ஃபைனை கட்டு அதை கட்டு அப்படின்னு ரொம்ப மன உளைச்சலாகி அவன் வந்து இப்போ சூசைட் அட்டன் பண்ணிருக்கான் சார்.
தனது தற்கொலைக்கு ஆசிரியர் தர்மராஜ் என்பவரே காரணம் என வல்லத்தரசு கடிதம் எழுதி வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. மாணவர் தற்கொலை செய்து கொண்டதும் அதற்கு ஆசிரியரே காரணம் என புகார் எழுந்திருப்பதும் புதுக்கோட்டையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.